அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ttv தினகரன் அவர்கள் இதோ வந்துவிட்டார். தாமரை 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 சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்க இதோ வந்துவிட்டார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே
யாருண்ணா? அண்ணா அந்த மைக் ஆஃப் பண்ண சொல்லுங்க. லெஃப்ட்ல லெஃப்ட்ல போ, லெஃப்ட்ல லெஃப்ட்ல. ஏய் சொல்லியாச்சுப்பா. என்னப்பா நானா பாப்போம், நானா ஏன் ஓட்ட முடியாது? நீனா யாரு? நான் இதை பாப்பனா அதை பாப்பனா? ஏ லெஃப்ட்ல போ போ,
கொடியை இறக்கி எல்லாம் பார்க்கணும்.
வாடா வாடா வாடா.
தம்பி, கொடியெல்லாம் கொஞ்சம்
ஏ போப்பா.
மேலூர்ல நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியின் கொடிகள் தான் பட்டொலி வீசி பறக்கின்றன. கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொடியை இறங்கினீங்கன்னா நாங்கெல்லாம் எல்லாரையும் பார்ப்பேன்.
ஓ கேமரா எடுக்கணும் மேல லைவ் இப்போ கேமரா எடுக்கணும். ஏ நிறுத்துப்பா, அப்படியே நிறுத்துப்பா.
எனது அருமை நண்பன்
ஏய் நிறுத்துப்பா.
மேலூர் சாமி அவர்களின் பூமியாகிய மேலூரில் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 18ஆம் ஆண்டு மார்ச் 15 அன்று உதயமானது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் முடிந்து 7வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். 2017 நாம் RK நகர் தேர்தலிலே மாபெரும் வெற்றி பெற்றோம். அங்கே அம்மா அவர்களின் தொகுதியிலே கிடைத்த வெற்றி சின்னம் தான் குக்கர் சின்னம். 2018 இங்கே நாம் இயக்கம் கண்டோம். காலை 10 மணிக்கே லட்சோர லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதிலிருந்து வந்து இங்கே கூடியிருந்தீர்கள். அன்றைக்கு காலையில் நேரம் பார்த்து அறிவிக்கின்றீர்களே, தமிழ்நாடு முழுவதிலிருந்து தொண்டர்கள் வர இருக்கின்றார்களே, 4 நாட்கள் தானே கால அவகாசம் இருக்கிறது என்றெல்லாம் என்னிடம் மூத்த நிர்வாகிகள் சிலர் சொன்னார்கள். அதற்கு நானும் சாமியும் சொன்னோம், எல்லோரும் வந்து விடுவார்கள், 9 மணிக்கே வந்து விடுவார்கள் என்று சாமி அழுத்தம் திருத்தமாக சொன்னார். அவர் சொன்னது போலவே நாங்கள் மேடைக்கு வரும்போது வர முடியாமல் தத்தளித்தோம். லட்சம் லட்சம் தொண்டர்கள் அங்கு காலை 8 மணியிலிருந்து கூடியிருந்து இந்த இயக்கத்தை அம்மாவின் திருவுருவத்தை தாங்கி இருக்கின்ற கம்பீரமான கொடியை உடைய இந்த இயக்கத்தை நீங்கள் அன்றைக்கு மேலூர் மண்ணிலேதான் தொடங்கினோம். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், மேலூர் என்றாலே அது நமக்கு வெற்றி கனியை தரப்போகிறது என்று அர்த்தம். 19 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் பிரதம வேட்பாளரை சொல்ல முடியாமல் தனித்து போட்டியிட்டோம். சின்னமும் கடைசியாக ஒதுக்கப்பட்டது. அப்படி இருந்தும் எனது அன்பு தம்பி டேவிட் அண்ணாதுரை அவர்களை மாபெரும் வாக்குகள் பெற்று தந்தீர்கள். ஆனால் இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்தியாவை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே அங்கம் வகித்திருக்கின்றது. அதுவும் உலகமே வியந்து பாராட்டுகின்ற மாபெரும் சாதனையாளர், உழைப்பாளர், இந்தியாவை இன்றைக்கு உலகிலேயே சிறந்த நாடுகள் வரிசையிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்ற பாரதத்தின் பிரதமர் அவர்களின் கூட்டணியிலே இருக்கிறோம். உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற வேட்பாளரும் தீவிரமான கொள்கை பிடிப்பு உள்ளவர். அவர் அந்த இயக்கத்திலேயே தொடர்ந்து இருப்பவர், படித்தவர், பண்பாளர், பேராசிரியர். ராமசீனிவாசனை பற்றி நான் சொல்லித்தான் நீங்கள் செல்ல வேண்டிய தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எனது பழைய பாராளுமன்ற பெரியகுளம் தொகுதியாக இருந்த பொழுது எனது சேடப்பட்டி தொகுதியில டி கொல்லுப்பட்டி ஒன்றியத்தைச் சேர்ந்தவர் என்பதை அறியும் பொழுது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த பண்பாளரை எதிர்த்து போட்டியிடுகின்ற அதிமுக வேட்பாளர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் 2016 பை எலெக்ஷன்ல திமுகவோட வேட்பாளர். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தாரு. இப்ப பழனிசாமி கம்பெனியில இருக்காரு. கரெக்ட் தானே? இப்ப உங்களுக்கு நல்லா தெரியும், திருநெல்வேலியில அதிமுக வேட்பாளரை போட்டியிட்ட சிம்லா முத்துச்சாமியா முத்துச்சோழனை கேண்டிடேட்டா போட்டு மாத்தினாரு பழனிசாமி. காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அம்மாவை ஏற்ற வேட்பாளர். ஆனா இன்றைக்கு மதுரை தொகுதியில நாடாளுமன்ற வேட்பாளராக வெற்றி சின்னமாகிய புரட்சி தலைவரும் அம்மாவும் இருந்த பொழுது வெற்றி சின்னமாக திகழ்ந்த, மக்கள் சின்னமாக திகழ்ந்த இரட்டை இலை சின்னத்துல இன்றைக்கு போட்டியிடுபவர் யார் தெரியுமா? அம்மா மறைந்த பிறகு அவர் ஆறுமுகசாமி கமிஷன்ல போய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதெல்லாம் நீங்க சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க. அம்மா அந்த தேர்தலுக்கு பிறகு அம்மா அவர்கள் உயிரோடவே இல்ல, அவங்க கை நாட்டை போலியா போட்டு கொண்டாந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ங்கிற தேர்தலில் அவங்க போர்ஜரியா பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொன்னவர் தான் இன்றைக்கு அதிமுகவின் வேட்பாளர் டாக்டர் சரவணன். ஆமா, பழனிசாமி மாதிரியே கேண்டிடேட் எல்லாம் பிடிச்சிருக்காரு. பழனிசாமி நான் 50 ஆண்டு கட்சிக்காரன் அப்படிம்பாரு, கரெக்டா இல்லையா? நான் கொஞ்சம் கொஞ்சமா உழைத்து, நான் சொல்லுவாரு, கொஞ்சம் கொஞ்சமா உழைச்சு படிப்படியா மேல வந்தேன், நான் ஊர்ந்து ஊர்ந்து வந்தேன்னாரு. என்ன சொன்னாலும் உள்ளார உள்ளது ஒரு நாள் வந்துதான் ஆகணும். 50 ஆண்டுகள் உழைத்தவரா அவர். இந்த கட்சியை புரட்சி தலைவர் துரோகத்தை எதிர்த்து ஆரம்பித்த கட்சியை இன்றைக்கு துரோகமே கையகப்படுத்தி வைத்திருக்கிறது. உண்மைதானே? அவரை முதலமைச்சராக்கிய நமக்கு துரோகம். அந்த ஆட்சி 4 ஆண்டு தொடர காரணமாக இருந்த முன்னாள் முதலமைச்சர் சகோதரர் OPS துரோகம். இவர்களை பாதுகாத்து கொடுத்த மத்திய அரசுக்கு துரோகம். இன்றைக்கு அப்பேற்பட்டவர் அங்கே நெல்லையிலே ஒரு வேட்பாளரை தேர்வு செய்யும் பொழுதே தெரியாதா, அம்மா அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட சிம்லா முத்துச்சோழன் அவர்கள் திமுகவிலே கேண்டிடேட் அவர்னு அவருக்கு சீட்டு கொடுத்து பார்த்தாரு. வெளியில பிரச்சனை வந்து எடுத்தாரு. இந்த சரவணன் அம்மா அவர்கள் உயிரோடவே இல்ல, அது அம்மாவுடைய கை நாட்டே இல்ல, அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்னாரா இல்லையா? ஆஸ்பத்திரியில இருந்தப்ப 70 நாள் கழிச்சு தான் அம்மா மரணித்தார்கள். ஆனால் இவர் வந்து சொல்றாரு, அம்மா பேரை சொல்லி ஜெயலலிதா உயிரோடையே இல்லை, அவர் பேர்ல போர்ஜரியா யாரோ கை நாட்டு வச்சு கொடுத்திருக்காங்க சொன்னாரா இல்லையா? அவர் தான் இன்னைக்கு மதுரையில, அது மதுரையினாலே புரட்சி தலைவரின் கோட்டை, அம்மா அவர்களின் கோட்டை அது. அதுல வேட்பாளர் அம்மாவை உயிரோடு இருக்கும் பொழுதே உயிரோடு இல்லை, அவரது கை நாட்டை கைரேகையை போர்ஜியாக பதிவு செய்தார். கோர்ட்ல கேஸ் போட்டவர். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், பழனிசாமியின் துரோக சிந்தனை, அம்மா மீது இருந்த கோபம் எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது என்பதை பாருங்கள். அதுபோல இன்னொரு தகவலை நமது பேராசிரியர் ராம சீனிவாசன் என்னிடம் சொன்னார்கள். ராமநாதபுரத்தில் நமது அண்ணன் OPS அவர்களை எதிர்த்து போட்டியிடுகின்ற பழனிசாமியின் வேட்பாளர் ஜெய பெருமாள், அவங்க அப்பா பாலுசாமிங்கிறவர் தான் புரட்சி தலைவர் அருப்புக்கோட்டை தொகுதியில போட்டியிட்டார 77ல, அவரை எதிர்த்து போட்டியிட்டு திமுக வேட்பாளர். என்ன கொடுமை சாமி இது! இதற்காகத்தான் நானும் பன்னீர்செல்வம் அவர்களும் கைகோர்த்திருக்கிறோம். அந்த வெற்றி சின்னத்தை, புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை இன்றைக்கு கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற துரோகிகளிடமிருந்து மீட்டெடுத்து அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் கையிலே நாங்கள் ஒப்படைப்போம். அவர்கள் யாரை வேண்டுமானாலும் தலைவராக்கிக் கொள்ளட்டும். இந்த துரோகிகளிடமிருந்து அந்த இயக்கத்தை மீட்டெடுப்பதற்காக உருவான இயக்கம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அது உருவான மேலூர் மண்ணிலிருந்து சொல்கிறேன். இன்றைக்கு ராமநாதபுரத்தில அம்மாவின் அன்பை பெற்ற சகோதரர் OPS எதிர்த்து அதிமுகவின் வேட்பாளர் யார் என்றால் இரட்டை ரயில போட்டியிடுறது யாரு? பாலுசாமி தேவரோட பையன் ஜெயபெருமாள். புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் 77 சட்டமன்ற தொகுதியில தேர்தலில் போட்டியிட்ட அருப்புக்கோட்டை தொகுதியில ஜெயிச்சு முதலமைச்சரானார் முதல் முறை. அந்த தொகுதியில அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவின் வேட்பாளர் பாலுசாமியின் மகன். இதை பழனிசாமி தெரிஞ்சு செய்யணும். பழனிசாமிக்கு இதெல்லாம் தெரியாது. 74ல இருந்து உறுப்பினரா இருந்தாங்கிறார். எங்காவது காடை வாங்கி வச்சுட்டு எங்க ஊர்ல காட்டுல சுத்திட்டு இருப்பாரு. நம்மளுக்கே தெரியுமா அவரை 89ல சேவல் சின்னத்துல அவருக்கு அங்க எல்லாம் சேர்ந்து ரெக்கமெண்ட் பண்ணதுனால சீட்டு வந்துச்சு. அதில் ஜெயிச்சாரு. 91ல ஜெயிச்சாரு. 96ல அவுட்டு. 98ல கொஞ்ச நாள் எம்பியா இருந்தாரு. 99ல நாங்கெல்லாம் நின்னப்ப நான் பாராளுமன்றத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லி அவர் மேல சரியா வேலை பார்க்கலன்னு அதனால அம்மா அவரை 2011 வரைக்கும் 6 வரைக்கும் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. எத்தனையோ முறை என்னிடம் வந்து அண்ணா என்ன கொஞ்சம் பார்த்து அம்மாட்ட சொல்லுங்க, நான் நல்லா தான் வேலை பார்த்தேன் அப்படின்லாம் மன்றாடியவர் அவர். அந்த பழனிசாமி இன்னைக்கு நம்மளை பார்த்து கேட்கிறார். அதான் சொல்றேனே, அற்பர்களுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பாங்கன்னு. ஆனா இவர்கள் அம்மாவுக்கு எதிர்ப்பாகவே செயல்படுவார்கள் என்று அம்மாவை இதே தெய்வங்கிறாங்க. அம்மா படத்தை வச்சுக்கிட்டு பூவை போட்டுக்கிட்டு தான் பேட்டி கொடுப்பார். எவ்வளவு ஏமாற்று வேலை, எவ்வளவு துரோக சிந்தனை. இதை புரட்சி தலைவர் ஆன்மாவும் மன்னிக்காது. அதிமுகவை உருவாக்கிய புரட்சி தலைவரை ஏற்று போட்டியிட்ட வேட்பாளரின் மகன் இன்றைக்கு ராமநாதபுரத்தில் நமது அருமை சகோதரர் OPS அவர்கள் சுயேட்சையாக போட்டியிடுகிறார் தைரியமாக நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில். காலம் செய்த சதியை பாருங்கள். அவரை எதிர்த்து போட்டியிடுபவர் புரட்சி தலைவரையே எதிர்த்து திமுகவில் போட்டியிட்ட பாலுசாமி தேவரின் மகன். அதுபோல இங்கே நமது கூட்டணியில் மதுரை தொகுதியில தாமரை சின்னத்திலே அந்த கட்சியின் கொள்கை பிடிப்போடு இத்தனை நாள் பணியாற்றியதற்காக அவருக்கு கிடைத்திருக்கின்ற பரிசு இந்த தேர்தலிலே வேட்பாளர் பேராசிரியர் ராம சீனிவாசனை எதிர்த்து போட்டியிடுபவர் பல கட்சிகளுக்கு தாவி தாவி சென்றவர். அதுவும் அம்மா அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில உயிரோடு இருந்த பொழுது அவர் கை நாட்டு போட்டு கொடுத்ததை, அவரது கைரேகை பதித்து கொடுத்ததை கையெழுத்து போட முடியலன்னு அந்த ரெட்டலை பெறுவதற்கு கையெழுத்து போட்டதையே அது போர்ஜரி, அது போர்ஜரியா கையெழுத்து போட்டிருக்காங்க. அம்மா உயிரோடவே இல்லைங்கிறார். அதாவது 22 செப்டம்பர் சேர்ந்த அம்மாவை 26ஆம் தேதியே அவங்க மரணிச்சாங்க சொல்றார். அவர் தான் வேட்பாளர். என்ன கொடுமை இது! மதுரை தொகுதியை சேர்ந்த மக்கள் இதற்கெல்லாம் தக்க பாடம் புகட்ட வேண்டும். இன்னொன்னு சொல்ற, பழனிசாமி யார முதல்வராக்க பிரதமராக்கிறதுக்கு வேட்பாளர் நிறுத்திருக்காரு? 40 தொகுதியில ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்க, ஜெயிக்க போறது இல்ல ஒரு தொகுதியிலையும். யார் பழனிசாமி பிரதமராக முடியுமா? அது கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில வாய்ப்புள்ள ராஜா, அதுக்கு வாய்ப்புள்ள கரெக்ட். இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு எதிராக நமது மக்கள் திரண்டிருக்கிறார்கள், கோபப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி பழனிசாமி மேல உள்ள கோபத்துல 19லயோ 21லயும் மக்கள் திமுகவுக்கு வாக்களித்தார்களோ, இன்றைக்கு அதுபோல நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் வாக்களிக்க காத்திருக்கிறார்கள். திமுகவுக்கு ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை பிரித்து விட வேண்டும் என்று திமுகவோட கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு அவர் 4 ஆண்டுகள் செய்த ஊழல் முறைகேடுகளின் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காக ஒரு மறைமுக ஒப்பந்தம் தான் இந்த தேர்தலிலே புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னத்தை திமுகவிற்கு உதவுவதற்காக இன்றைக்கு பயன்படுத்துகிறார். தயவு செய்து வாக்காளர் பெருமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது புரட்சி தலைவர் அவர்களிடமும் அம்மா அவர்களிடம் இருந்த பொழுதுதான் வெற்றி சின்னம். நான் சொல்வேன், இன்றைக்கு இருப்பது PS வீரப்பாவிடம், நம்பியார் MN நம்பியாரிடம் இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அது போன்ற சின்னம். அதனால் தான் சொல்கிறேன், மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் மீண்டும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் நமது மதுரை தொகுதியின் வளர்ச்சிக்காகவும் இந்தியாவின் பாதுகாப்புக்காகவும் இந்தியாவின் நலனுக்காகவும் இந்தியாவை உலக நாடுகள் வரிசையிலே நமது உள்துறை அமைச்சர் சொன்னது போல 24க்கு பிறகு இந்த 5 ஆண்டுகளிலே உலக நாடுகள் வரிசையிலே 3வது இடத்திற்கு இந்தியாவை கொண்டு வருவதற்காக மோடி அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னார்கள். இந்தியா உலக நாடுகள் எல்லாம் இன்றைக்கு வியந்து பார்க்கின்ற அளவுக்கு நமது நாட்டின் மதிப்பையும் பெருமையும் உயர்த்தி பிடித்திருப்பவர் பாரத பிரதமர் மோடி அவர்கள். அவர்களுக்கு வாக்களிக்கின்ற விதமாக அவரது வேட்பாளரை பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி சின்னமாகிய நமது தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்ற கொள்கை பிடிப்பு உள்ள அவர் சேர்ந்திருக்கின்ற கட்சியிலேயே தொடர்ந்து இருக்கக்கூடியவர், என்றைக்கும் இருக்கக்கூடியவர், அவருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை சின்னம்.
இதற்காக நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் சகோதரர் OPS அணியைச் சேர்ந்தவர்களும் மற்றும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியைச் சேர்ந்தவர்களும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர்களும் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களும் தமிழர் தேசத்தை சேர்ந்தவர்களும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களும் IJKவை சேர்ந்தவர்களும் நமது கூட்டணியிலே உள்ள தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கை சேர்ந்தவர்களும் நமது கூட்டணியைச் சேர்ந்த 12 கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பாக உழைத்து நமது மதுரை பாராளுமன்ற தொகுதியிலே தாமரை சின்னம் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றது. மேலூரிலே அந்த 6 தொகுதிகளிலே அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே பேராசிரியர் ராமசீனிவாசன் வெற்றி பெற்றார் என்ற செய்தியை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். நமது வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். தாமரையில் வாக்களிப்பதன் மூலம் நமது மேலூர் மாத்திரமல்ல, மதுரை நாடாளுமன்ற தொகுதி மாத்திரமல்ல, தமிழ்நாட்டிற்கு பல வளர்ச்சி திட்டங்களை பெறுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சரவணன் அவர்கள், எனது அருமை நண்பன் சாமி அவர்களின் புதல்வன் ஆசையன், பாரதிய ஜனதா கட்சியின் மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் சகோதரர் ராஜசிம்மன், மாவட்ட பொதுச் செயலாளர் சகோதரர் கண்ணன், துணைத் தலைவர் சகோதரி மஞ்சுளா மற்றும் ஒன்றிய தலைவர்கள் மற்றும் பாஜகவை சேர்ந்த பிரிவில் சேர்ந்த நிர்வாகிகள், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எனது நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களை, உங்களிடம் ரெட்டலை சின்னத்துல ஓட்டு கேட்டு ஒருத்தர் வருவார். அவர் பேரு டாக்டர் சரவணன். அவருக்கு நீங்க தாமரை சின்னத்துல வாக்கு கேட்டு ரெட்டலை சின்னத்துல ஓட்டு போட்டவங்களே, நீங்க ஓட்டு போட்டு அடுத்த செகண்டே அவரு மாற்று கட்சிக்கு தவிடுவாரு. அதனால உங்க ஓட்டை சிந்தாம சிதறாம அண்ணன் ராம சீனிவாசன் அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவர் உங்களோட குரலா பாராளுமன்றத்தில் அவருடைய குரல் ஒலிக்க நீங்க எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்ன தாமரை. நமது சின்னம் தாமரை. அண்ணன் ttv தினகரன் அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை. அண்ணன் OPS அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை. மக்களே, தமிழக முதல்வர், வருங்கால தமிழக முதல்வர் அண்ணன் அண்ணாமலை அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை.